இவங்களோட இருக்க டிவி எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்துட்டு வெளிநாட்டு இறக்கப்பட்ட செய்ய டிவிகள் தான். இவங்களுடைய இருக்க டிவி வரும் வெளிநாட்டுலேருந்து இறக்குமதி. இந்த பாக்ஸ் எல்லாம் இருக்குது இங்கே இருக்குது. அது சிறிய இதை பார்க்கலாம், இந்த சின்ன சின்ன பார்க்கலாம் பாக்ஸ் ஐட்டங்கள் இருக்கிறது இதெல்லாம் இருக்குது. இப்போ இப்படி ஏகப்பட்ட பல விதமான இல்லை வாசனா பேக்கரிக்கு முன்னூறு தான் இந்த இந்த கடை இருக்கிறது. சோனி சோனி ஹாய் மக்களே, நான் உங்கள் FOUSER. மறக்காமல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பெல் பட்டன். தற்போது எங்கே வந்திருக்கேன்னா யாழ்ப்பாணம் கேட்க சுண்ணாத்தில் அமைந்திருக்கும் சோனி ட்ரேட் சென்டருக்கு வந்து இங்கே வந்து நான் ஏற்பட்ட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மீண்டும் வந்தீங்கன்னா இவங்க டிவி ஐட்டம் வந்திருக்கு. அந்த டிவி ஐட்டங்கள் வந்து என்ன இருக்குது, புதுசாக அந்த டிவி வந்து ஏற்கனவே வந்து வீடியோலாம் அதை முடிஞ்சு இப்போ திருப்பி இந்த டிவி ஐட்டம் வந்து பாருங்க. பல நிறைய டிவி ஐட்டம் வந்து இப்படி ஏகப்பட்ட டிவி ஐட்டங்கள் வந்திருக்கு. எல்லாத்தையும் நீங்கள் பாருங்க பாருங்க நேர்களே. எல்லாத்தையும் சின்ன சின்ன குறைந்த விலை கொடுக்குறாங்க. இப்போ ஏகப்பட்ட டிவிகள் இங்கே இருக்குது. அதே மாதிரி அதே மாதிரி நிறைய மற்ற எலக்ட்ரிக் சம்மந்த பொருட்கள் நிறைய அதே மாதிரி நிறைய வந்திருக்கிறது. அந்த ஆம்பிளியர் வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பொருட்கள் வந்திருக்கு. அனைத்துமே நீங்கள் இங்கே குறைந்த விலையில் நியாய விலை குறைந்த விலை பெற்றுக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பொருட்கள் இங்கே இருக்காது. எலக்ட்ரிக் சம்மந்த பொருட்கள் தான் இங்கே இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கு வந்து இவங்களை புதுசு புதுசாக டிவிகள் வந்திருக்கு. அதாவது நான் நிறைய டிவிகள் இப்படிப்பட்ட ஏகப்பட்ட டிவி வந்து புதுசாக வந்து இதெல்லாம் வந்து புற வந்த டிவி தான். ஏற்கனவே நாங்கள் பார்த்துருக்கு. இப்போ திருப்பி அந்த டிவிகள் அந்த டிவி எல்லாம் வந்து இந்த டிவி நிறைய டிவிகள் வந்திருக்கு. எல்லாமே சின்ன சின்ன விலை தான், அவ்வளோ பெரிய விலை சின்ன சின்ன விலை தான் கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் இங்கே வந்து இதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்துட்டு ஒரு மலிவான விலையில் நீங்கள் இந்த டிவி அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்தீங்கன்னா இவங்களை இருக்க டிவி எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்துட்டு வெளிநாட்டு இறக்கப்பட்ட செய்ய டிவிகள் தான். உங்களுடைய இருக்க டிவி வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட டிவிகள் தான். தேவையான நீங்கள் இந்த டிவிகளாக வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்படி ஏகப்பட்ட டிவி வகைகள் இங்கே இருக்கிறது. உங்களுக்கு எல்லா பிராண்டில் எல்லா பிராண்டில் உள்ள டிவியும் இவங்களுக்கு இருக்கிறது. இங்கே நீங்கள் குறைந்த விலை நியாயமாக பெற்றுக்கொள்ளலாம். முதல்ல உங்களுக்கு காட்டினது பாக்ஸ் ஐட்டம் இப்படி வந்து காட்டினா இன்றைக்கு வந்து இவங்க டிவி தான் வந்து அந்த தான் முக்கிய குறிப்பாக வந்து டிவி தான் இருக்குது. ஏன்னா அதே டைமில் இவங்க பழைய மட்டும் டிவி நான் ஏற்கனவே டிவிலாம் பார்த்து காட்டின உங்களுக்கு இந்த பழைய மட்டும் டிவி திருப்பி இவங்களை வந்திருக்கிறது. பழைய ஒரு சிறு சிறு பழைய ஒரு டிவி வந்திருக்கு. அதையும் நீங்கள் உங்களுக்கு தெரியும்.
சின்ன சின்ன விலை.
ஏற்கனவே உங்களுக்கு சில பேர் வந்து சுண்ணா சந்தியிலேருந்து சிக்னல் சந்திக்கிட்ட வந்து இப்படி வந்தீங்கன்னா சோனி ட்ராட் சென்டர் இருக்கு. அந்த அதாவது வாசனா பேக்கரிக்கு முன்னூறு தான் இந்த இந்த கடை இருக்கிறது. சோனி SONY Trade centre இருக்குது. வாசனா பேக்கரி முன்னூற்றி தான் இருக்குது. ஏகப்பாடு இங்கே வந்தீங்கன்னா அனைத்துமே நான் டிவி இல்லை டிவி போட்டு அனைத்து எலக்ட்ரிக் அந்த பொருட்கள் அனைத்துமே சின்ன குறைந்த விலை பெற்று அதே போல் எலக்ட் டிவிகளோ இல்லை பாக்ஸ் ஐட்டம் இதுக்கு அனைத்துக்குரிய ஒரு உதிர்ப்பானவங்களும் இங்கே உங்களுக்கு சார்ஜர்கள் இப்படி ஏகப்பட்ட கேப்பல் கேப்பல் வகைகள் இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பொருட்கள் அவற்றிகள் இருக்குது. அதே மாதிரி இங்கே பாக்ஸ் ஐட்டங்கள் இப்படி ஏகப்பட்ட அந்த நேரத்தில் உங்களுக்கு காட்டியிருப்போம். பாக்ஸ் ஐட்டங்கள் இப்படிப்பட்ட ஏகப்பட்ட அனைத்தையுமே நீங்கள் குறைந்த விலையில பெற்றுக்கொள்ளலாம். வாங்கினீங்களே வந்தீங்கன்னா இங்கே சீப்பான விலை குறைந்த விலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் வாங்கினீங்க. அது மட்டும் இல்லை இவங்க புக்ஸ் என்ன நீங்கள் இந்த நம்ம நேரில் உங்களுக்கு காட்டி பாக்ஸ் எல்லாம் காட்டி உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த புக்ஸ் எல்லாம் இருக்குது இங்கே இருக்குது. அது சிறிய இதை பார்க்கலாம், இந்த சின்ன சின்ன பார்க்கலாம் பாக்ஸ் ஐட்டங்கள் இருக்குது இதெல்லாம் இருக்குது. இப்போ இப்படி ஏகப்பட்ட பல விதமான எலக்ட்ரிக் சம்மந்த பொருட்கள் அனைத்தும் இங்கே இருக்குது. அனைத்தையுமே குறைந்த விலைகளை நியாயமான விலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வந்தீங்கன்னா அதுதான் சீப்பான விலை தான் இருக்கிறது.
ஆமாம், இதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு மூணு வீடியோ போட்டால் நீங்கள் அனைத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நாங்கள் அந்த வீடியோ அப்லோட் பண்ண எப்படி சொன்னால் என்னென்ன சாமான் வருதோ அதை வ- வர வர உங்களுக்கு நாங்கள் போட்டுட்டே இருப்போம், இறக்கிட்டே இப்போ நேருக என்ன சொன்னால் இங்கே அந்த இருக்கு இப்போ இருக்கிற சாமான் நான் அந்த கொஞ்ச நாள் மாதிரி முடிஞ்சிடும். திருப்பி அவங்க சாமான் அப்படி வரும்போது வரும்போது அதை இறக்கிட்டு தான் இருப்போம். நேராக நீங்கள் உங்களுக்கு டிவிகளோ இல்லை உங்களுக்கு எலக்ட்ரிக் சம்மந்தம் என்ன தேவைன்றாலும் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுடைய ஏற்கனவே வீடியோ வீடியோ போடுறது இவங்க தான் ஒரு மஞ்சள் காரண்டு போடுறது தான் அது விற்பனைக்குன்னா அந்த காரையும் இவங்களோட இருக்கிறது. அதையும் நீங்கள் குறைந்த விலையில நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்ன சொன்னால் அந்த காரில் அமௌண்ட்டை போட்டால் இருபது லட்சம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த காரை நீங்கள் நேரில் வந்தால் அது குறைந்தோ இல்லை நீங்கள் அதை நேரில் வந்து அங்கே பேசி அதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அந்த கார் இப்போ கண்டிஷனோட இருக்குது. இவங்க தான் அந்த காருமே இதே மாதிரி ஏகப்பட்ட கார் இருக்குது. அதை நீங்கள் இப்போ நாங்கள் மஞ்சள் கார் அடுத்த அடுத்த வீடியோக்குள்ளே வந்துட்டு மற்ற வர வகையான கார் கொண்டு அதையும் நான் உங்களுக்கு போடுவோம். நேராக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் அனைத்து விதமான எலக்ட்ரிக் சம்மந்த பொருட்களை இல்லை கார்களை அனைத்தையும் உங்களை போட்டுருவேன். நான் அதே மாதிரி நான் இவங்க நம்பரையும் வந்து அந்த திரையில போகிறோம், டிஸ்பிளே போகிறோம். நீங்கள் அது நம்பரை பற்றி உங்களுக்கு ஃபோன் மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு இங்கே உங்களை என்னென்ன இருக்குன்னு அதை நீங்கள் அவங்க விவரமாக கேட்டுக்கொள்ளலாம். சரி, இருக்க முடிக்கிறோம்.